நாகூர் தர்கா கலிஃபா SPS வீட்டு விழா நிகழ்ச்சியில் முபாரக் நிர்வாகி கொடி ஏற்றுதல் மற்றும் சந்தனக்கூடு நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் அவலூர்பேட்டை SPS வீட்டு விழா நிகழ்ச்சியில் சஜ்ஜாதா நஷீன், காதி நஷீன், கலிஃபா நாகூர் தர்காவின் முதல் அறங்காவலர் டாக்டர் கலிஃபா மஸ்தான் சாஹிப் காதரி பங்கேற்று கொடியேற்றுதல் மற்றும் சந்தனக்கூடு நிகழ்ச்சி அக்பர் தலைமையில் நடைபெற்றது. நாகூர் தர்காவில் ஆண்டுதோறும் காதர் மாதத்தில் கொடியேற்றுதல் மற்றும் சந்தனக்கூடு நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து 39 ஆண்டு SPS வீட்டு விழா நிகழ்ச்சியில் SPS வீட்டிலிருந்து ஊர்வலமாக வந்து தங்க மாளிகை மாடியில் கொடியேற்றம் நடைபெற்றது. இதில் சஜ்ஜாதா நஷீன், காதி நஷீன், கலிஃபா நாகூர் தர்காவின் முதல் அறங்காவலர் டாக்டர் கலிஃபா மஸ்தான் சாஹிப் காதரி பங்கேற்று கொடியேற்றுதல் மற்றும் சந்தனக்கூடு நிகழ்ச்சி நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சியில் அவலூர்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர்.